அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், ஒளியியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஏன்னா இப்போது தை மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா தை மாதம், ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்திருக்கும். நிறைய பேருக்கு வழி பிறக்குது, சில பேருக்கு வழி பிறக்க மாட்டேது. ஏன் இதை பிறக்க மாட்டேது? ஏன்னா தை பிறந்தா ஏன் வழி பிறக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நிறைய யூடியூப்ல சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க ஏதாவது ஒரு சூட்சமம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் நாம் பார்க்கணும். அதை பற்றின சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவோம். அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த ராசி பலன் என்னன்னு போகலாம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது தான் தை மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காலபுருஷ தத்துவத்துக்கு, ராசிக்கு இல்லை, சரிங்களா? காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கும் போது அதை நம்ம தை மாதம் சொல்லுவோம். ஏன்னா பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். ஸோ அப்போ இந்த தை மாதம் என்பது எதை சொல்லும் எப்படின்னா, உங்களோட கர்மங்களை எல்லாம் சரி பண்ணிட்டீங்கன்னா வழி தானாக போகிறோம். ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மனமகிழ்ச்சியை குடிக்க வெற்றியை குடிக்கக்கூடிய ஸ்தானம் தான் பதினொன்றாம் இடம். ரெண்டுத்துக்குமே அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ அதனால தான் தை பிறந்தா வழி பிறக்கும். ஏன்னா தை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான் உங்களை அடுத்த வெற்றிக்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏன்னா சூரியன் ஆத்மகாரகன் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஆத்மகாரகனுக்கு உண்டான அந்த கர்மங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யும் போது, அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லி தை பிறந்தா போகி பண்டிகை கொண்டாடுறோம் மார்கழி கடைசி நாளில். ஸோ அப்போ தை பிறக்கும் போது புது பானை, எல்லா விஷயமும் புதுமை, அதான் கழிவு எல்லாத்தையும் நீக்கிட்டு புதிய விஷயங்களோட தொடங்குறோம். நம்மளோட கர்மங்களை எல்லாத்தையும் சீர்படுத்தக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அதனால தான் நிறைய பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எல்லாமே விவசாயத்தான் பெரும்பாலும் தை மாதம் நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். ஏன்னா கரும்பு, புது நெல், புது நாற்று அப்படின்ற மாதிரி புதுவான இப்போ தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அறுவடை முடிந்து அந்த புது பானையில் ஒரு பொங்கலை வச்சு பொங்கும் போது நம்மளுடைய வாழ்வில் ஐஸ்வர்யத்தை பொங்கி தரும். அதனால தான் நம்ம இந்திரனுக்கு வந்து அதை வைக்கிறோம், சூரியனுக்கு படைக்கிறோம். இந்திர பொங்கல் தான் அதுக்கு பேர், சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரியன், இந்திரன் இப்படி வந்து நிறைய. ஏன்னா இந்திரன் தான் விவசாயத்துக்கு அதிபதி யாருன்னா இந்திரன் தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திர பொங்கல், சூரிய பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது என்னன்னாக்கா அந்த பொங்கல் பானை எவ்வாறு பொங்கி வழிகிறதோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலும் ஐஸ்வர்யம் பொங்கணும். எப்போ? கர்மங்களை சரி செய்யும் போது, இல்லை கர்மங்களை சீராக்கும் போது தான் பொங்கும். ஸோ இந்த விஷயத்தை இந்த தை மாதத்தில் புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது தான் உங்கள் கர்மங்களை நீக்குவதற்கான ஒரே வழி. நீங்கள் செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்கும். அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை, சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்ணன் தம்பி உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. அதுக்கு தான் அவங்களாம் உங்களுக்கு உறவுகளாக வந்திருக்காங்க. உங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு, இந்த கடமைகளை நீங்கள் எப்போது முழுமையாக செய்கிறீங்களோ அப்போ உங்கள் கர்மங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் அடுத்த பரிணாமமான மன மகிழ்ச்சி வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தயார் எடுப்பை செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த நிகழ்வில் இருக்குது. இந்த புரிதலோட ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான தை மாத பலன், கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி தை மாத பலன் எப்படி இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத பலன் எப்படி இருக்க போகுது தான் பாருங்க. ஏன்னா இந்த தை மாத பலன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி எடுத்து மூன்றாம் இடத்துல இருக்கார். எவனாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து உருவாகும். எது வந்தாலும் சமாளிச்சிடலாம், என்ன பண்ணுற போது அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியம், துணிச்சலும், தன்னம்பிக்கை வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் தனது மகர ராசிக்காரங்கிட்ட. ஸோ எது வந்தாலும் எதிர்த்து ஆளுமை செய்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு அபரிவிதமாக இந்த மாதம் இல்லை, சனி வக்ர நிவர்த்தி ஆனதுலேருந்தே ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போ அந்த துணிச்சலும் தைரியம் வரும்போது வேகம் வரக்கூடாது. சில பேர் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிடுது, ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டு போன தைரியமும் குறைஞ்சிது. ஸோ அதனால் என்னன்னாக்கா இந்த விஷயத்தை உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து இல்லல்கள் இன்னல்களையும் நோய்களையும் எல்லாத்தையும் குணமாக்கிடுவார். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அடித்து தும்சம் பண்ணியிருப்பார் சனி பகவான். ஏன்னா சனி இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா பெருக்குவார். ஸோ அப்போ உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை கொண்டு எந்த விஷயத்தையும் எதிர்த்து போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் தான் கொஞ்சம் வந்து ஏதாவது தொல்லை கொடுத்துட்டே இருப்பார். மேலும் என்னன்னாக்கா இப்போ சூரிய பகவான் வர எட்டாம் அதிபதி வந்து ராசிக்குள்ளே வர்றதுனால அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது இந்த டாக்ஸ் ஃபைல் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா குறிப்பாக அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் ஹெல்மெட் போடாமல் ஃபைன் கட்டுவாங்க. ஸோ அப்போ என்னன்னாக்கா சாலையில் போகும்போது அந்த சாலை விதிமுறைகளை இந்த காலகட்டத்தை இந்த தை மாதம் கடைபிடிக்கணும். இல்லைன்னா அபராதங்கள் விதிக்கப்படும். மேலும் ஏதாவது ஒரு மருத்துவ விரயங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும், ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போதே சில பேருக்கு, நிறைய பேருக்கு, ஏன்னா மழை வரதுக்கு முன்னாடி தூறல் விழும் இல்லையா, அதே போல தான் அதுக்கான சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அது அப்போது இதை என்னங்க பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னும் போது யாருக்காவது நீங்கள் மருத்துவ உதவிகள் செய்யலாம். எப்படியும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, அது உங்களுக்கா இல்லை அடுத்தவங்களுக்கா அப்படின்றதான் கேள்வி. ஸோ அப்போ யாருக்காவது மருத்துவ உதவிகள் செய்யலாம், இல்லை யாருக்காவது முடியாதவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதன் வழியாக மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை சரி பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை மாற்றி அமைத்து கொள்ள முடியும்.
ஏன்னா கிரகங்கள் வந்து ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இண்டிகேஷனை நம்ம புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறும். ஏன்னா அதிர்ஷ்டமும் பிரச்சனையும் நாணயத்து ரெண்டு பக்கங்கள் மாதிரி, பூவும் தலையும் மாதிரி தான். ஸோ நீங்கள் பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்கன்னா அதிர்ஷ்டம், விட்டா பிரச்சனை. இந்த புலி வால் பிடிச்ச கதை இல்லையா, விட்டா கடிக்குன்ற மாதிரி அது சரி பண்ணிட்டீங்கன்னா புலி ஓடி போயிடும். ஏன்னா நாலு சுற்று சுற்றினா புலிக்கே பயங்க வந்திருக்கும். ஸோ இதை மகர ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் என்னென்னாக்கா கடன் சுமை, ஏதாவது தேவையற்ற ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும். குறிப்பாக அந்த காலத்தில் டாக்குமெண்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கை தவறி மிஸ் பண்ண தொலைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. வீட்டை வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு இது வரும், ஒரு அழுத்தம் வரும். அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு சூழல்கள் என்பது ஏற்படும். அம்மாவால் ஒரு அழுத்தம், அம்மாவுடைய ஆசைகள் நிறைவேற்றுறதுக்காக ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா அம்மா யூஸ் பண்ண பொருள் ஏதாவது உடச்சிருப்பாங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு புதிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. ஏன்னா இந்த காலத்தில் தாய் பாசம் கொஞ்சம் அதிகமாகும். அந்த தாய் குழந்தை அந்த உறவு என்பது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வலுக்கும். அதே போல் அப்பாவுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்பா த அம்மா அப்பாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா இப்போ வெளியூரில் எங்கேயாவது இருந்தான்னு வச்சுங்க, எங்கள் சில பேர் சொல்ல நாங்கள் எங்கள் அப்பா அம்மா கூட தாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாக மகர ராசிக்காரர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அப்பா அம்மா பிரிந்து தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாமே தாய் த அப்பா அம்மாவை போய் பார்ப்பதற்கான வழிவகைகளை இந்த தை பிறந்து உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய ஆன்மீகம், ஆன்மீகளோட குருமார்கள், அந்த குருமார்களோட ஃபோட்டோவை இது பண்ணுவீங்க. குரு இருப்பார், இவ்வளோ நாள் ஃபோட்டோ வைக்கணும் எல்லாமே வந்திருக்காரு. திடீர்னு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து ஒன்று வாங்கி வைப்போம், வீட்டிலே பூஜை அறை பண்ணுவோம் இப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செல்லணும். மனம் என்பது இந்த காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை மனம் விரும்பிய விஷயங்களில் நிறைய இருப்போம். வேலையிலேயே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த மாதிரி அந்த வேலை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதற்கு போல் வேலையில் ஒரு சிறிய அழுத்தம் என்பது இருக்கும். வேலைன்னாவே ஒரு அழுத்தம் தான். வேலை என்ன சும்மா உட்கார வச்சா நமக்கு சம்பளம் கொடுக்க போகிறோன்னு சொல்லுங்கள். ஸோ வேலை என்பது அழுத்தம். அதே போல் இந்த உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, வேலையிலே ஒரு மேனேஜரை காட்டிலும் அதுக்கு மேலே இருக்கிறவங்க, இவங்களோட கிட்ட ஏதாவது ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் மனக்கசப்பு ஏதாவது வரலாம். ஸோ அதனால் வரும்போது அவங்க கண்ணில் படாமல் ஓட்டுருங்க. அதான் உங்களுக்கு பரிகாரம். உங்களை பார்த்தா தான் ஏதாவது வேலை சொல்லுவாங்க. ஏன்னா மகர ராசிக்காரில் பார்த்தாவே ஒரு வேலை ஓடணும்னு தோணும். அவங்க டிசைன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக உயர் அதிகாரிகளுடன் சந்திப்பை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த ஒரு மாதம் தவிர்த்துட்டு அடுத்த மாதம் சந்திச்சிங்கன்னா வச்சுங்க, யோகமாக மாறும். இந்த மாதம் சந்திச்சா அழுத்தமாக இருக்கும். ஸோ யோகமாக அழுத்தமாக என்பதை நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. மேலும் ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மருத்துவ விரயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். குறிப்பாக என்னென்னு இந்த காலத்தில் நரம்பு சார்ந்த விஷயம், ஸ்கின்னில் அலர்ஜி, இல்லை ஸ்கின்ல ஒரு வெட்டு காயங்கள், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக நிறைய பேருக்கு என்னக்கா காலில் வந்து அடிபட்டிருக்கும், கணுக்கால்லையோ இல்லை காலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அடிபடுறது, அழுத்தம், கால் வீக்கம், இந்த மாதிரியான உபாதைகளை குரு பகவான் ஆறுலேருந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆல்ரெடி பண்ணியிருப்பார். அதன் மூலயமா ஒரு நல்லதும் இருக்குது. நிறைய பேர் இந்த நோய் தன்மை வரும்போது கடன் தன்மை என்பது குறையும் என்பது ஜாதக ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயம். நோய் ஒருத்தனுக்கு அதிகமாவது கடன் என்பது குறையும். சில பேர் ரெண்டு பேரும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், குருவுடைய ஆசையை நிறைவேற்றுவதன் மூலியமாக குருக்கு என்ன பிடிக்கும், நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தி இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய குரு, இல்லை நீங்கள் இஷ்டப்பட்டு பயணிக்கக்கூடிய அந்த குருவுக்கு தேவையான அவங்க விரும்பிய விஷயங்களை வாங்கி கொடுப்பதன் வழியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைச்சிக்க முடியும். செஞ்சு பாருங்க. இந்த தை மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்க மாதமாக மாறும். நன்றி, வணக்கம்.